இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து நேற்று பெரம்பலூர் புக் ஃபெஸ்டிவல் வந்து போயிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த புக் ஃபெஸ்டிவல் போயிட்டு வந்தப்போ அங்கே என்னென்னலாம் புக் வாங்கினேன், ஸோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி தான் வந்து ஒரு சின்ன வீடியோவுமே க்ரியேட் பண்ணலான்ற ஒரு ஐடியா. ஸோ நேற்று அந்த பெரம்பலூர் புக் ஃபெஸ்டிவல் வந்து போனதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து எனக்கு எஸ்ரா அவர்கள் வந்து, எழுத்தாளர் எஸ்ரா அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி அவரோட ஒரு வீடியோ பார்த்து தான் வந்து நான் வந்து இந்த ஒரு இலக்கியம் புக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய வந்து படிக்க ஆரம்பித்தேன். அது அவர்கிட்டே வந்து ஒரு வாட்டி கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவலில் போய் என்னோடய பிறந்தநாள் அன்றைக்கி நான் போய் அவரை பார்த்து இதை வந்து சொன்னேன். அந்தோட வீடியோவுமே நான் இதில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி. ஸோ அதனால் வந்து எனக்கு அவரை வந்து ரொம்ப பர்சனலாக வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நேற்று அவரோட ஸ்பீச் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே சரி இங்கேருந்து போயிடலாம், ஒரு 1 ஹவர் தானே திருச்சியிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி போனது. போயிட்டு நம்ம அந்த ஸ்டால்லாம் பார்த்தோம். ரொம்ப அந்த இடமே வந்து ரொம்ப சின்னதாக, அந்த நகராட்சி அலுவலகம் அதில் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே தான் இருந்துச்சு. ஒரு ஒரு 100 ஸ்டாலுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு 50லேருந்து ஒரு 100 ஸ்டாலுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன இடம், சின்ன ஊர் அப்படின்றதுனால மேபி அது சென்னையெல்லாம் பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்கும். அது ஒரு 1000 ஸ்டால் கிட்ட இருக்கும். இது அந்த ஏரியாவுக்கு ஏற்றாப்புல வந்து போட்டிருந்தாங்க. பட் அதுலேயுமே வந்து கொஞ்சம் நிறையா புக்ஸ்லாம் கிடைக்குது. அது அந்த கோயம்புத்தூர், சென்னை அந்த அளவுக்கு பெருசாக இல்லாட்டியுமே வந்து பட் ஆனால் அந்த ஊருக்கு ஏற்றாப்புல ஒரு 100 ஸ்டால் போட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த தனலட்சுமி காலேஜ் அவங்க தான் வந்து அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணாங்க. அந்த ஒரு டான்ஸு, பாட்டு, அந்த சின்ன பிள்ளைங்களோட ஒரு நிறையா ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. போய் ஒரு 4 மணிக்கு போனால் ஒரு 6:30 மணி வரையும் டைம் வந்து போனதே தெரில. அவ்வளோ அழகாக வந்து அந்த நாட்டுப்புற பாட்டெலாம் வந்து பாடிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குடி போதையை பற்றி அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அதை ஒரு பாட்டாக பாடுறாங்க. ஜாலியாக வைப் பண்ணுற மாதிரி சில பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்ன பிள்ளைங்களோட டான்ஸு, அப்புறம் வந்து நிறையா பேரோட அந்த ஃபேஷன் ஷோ, அந்த மாதிரி நிறைய அவங்க அந்த காலேஜ்லேருந்து நிறையா வந்து பண்ணாங்க. அதுவே ஒரு என்டர்டெயின் பண்ணுற மாதிரி வந்து 6:30 வரையும் போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்தாங்க. அவரோட ஸ்பீச் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த அரங்கு, அந்த புக் ஃபெஸ்டிவல் போட்டிருக்கதான் ரைட் சைடில் தான் வந்து அந்த அரங்கு ரெடி பண்ணியிருந்தாங்க, அந்த ஸ்டேஜ். பட் அது ஃபுல்லாக ஆள் இருந்தாங்க. ஏன்னா வந்து அந்த எழுத்தாளர் எஸ்ரா அவர்கள் வந்து அவர் பேசின இதை கேட்கறதுக்கு வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு. 4-5 பேர் கவிதாசன் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு 3 பேர் ஸ்பீச் இருந்துச்சு அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே பெரம்பலூரில் வந்து அங்கே புக் எழுதின எழுத்தாளர்களுக்கு வந்து ஒரு அது எப்படி சொல்கிறது, மரியாதை இது பண்ணணும்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பேச வந்திருக்காங்களோ எஸ்ரா அவர்கள், அதுக்கப்புறம் கவிதாசன் அவர்கள், அவங்க மூலியமெல்லாம் வந்து ஒரு பொன்னாடை போத்தி அதெல்லாம் பண்ணாங்க. அந்த பெரம்பலூர் ரைட்டர்ஸ்ன்னு சொல்லி ஒரு 10 பேர், 7-8 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு அதை பண்ணாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு நேற்று. அதில் என்னென்னா வந்து எக்ஸ்ட்ரா வந்து 2-3 ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. 10% வந்து நார்மலாக இருந்துச்சு. அதில் வந்து நான் வாங்கின புக்கு அப்படின்னா இந்த மாதிரி 3 புக்கு வாங்கினேன். ஸோ எலியின் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் புக்கு, சிரிக்கும் வகுப்பறை அதுவுமே வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் வந்து கால் முளைத்த கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு சின்ன பசங்க புக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அது 3லேயுமே வந்து அவர்கிட்ட போய் நான் வந்து சைன் வாங்கினேன். அது மாதிரி நிறையா 4-5 புக்கே நான் வச்சுருக்கேன். ஸோ 3 புக்லேயுமே நான் கேட்டோடனே வந்து அவங்க வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் உங்களை பார்க்குறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் எஸ்ரா அவர்கள்ட்ட சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் முடிச்சுட்டு இருப்பீங்களா, உங்கள்கிட்ட பேசலாமா, நான் உங்களோட வீடியோ பார்த்தா நான் புக் எழுத ஆரம்பிச்சேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். அப்பப்போ இமெயிலாம் அனுப்புவேன், பட் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுன்ட்டு இருக்கேன்னொன்னே, இல்லைப்பா நான் வந்து 7:30க்கு நான் கிளம்பிடுவேன், எனக்கு சென்னையில் வந்து ஒரு வேலை இருக்குது, நான் நைட்டே கிளம்புறேன் அப்படின்னாரு. சரி அப்போ நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோன்னு கேட்டோன்னே உடனே அவர் எந்திரிச்ச இடத்துலேருந்து வந்து சிவா நம்ம நின்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து வந்துட்டார். நான் பின்னாடி ரோல உட்காந்தேன். போய் எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு சைன்லாம் போட்டு கொடுத்தாங்க. எனக்கு என்னென்னா அவரோட புக்கை பார்த்தா நான் படிக்க ஆரம்பித்தேன். அவரோட சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புக்கே வச்சு கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 10-15 வீடியோ போட்டேன். ஸோ அந்த புக்கை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் வந்து நம்ம எப்படியாச்சும் அவர்கிட்ட சைன் வாங்கணும், அதை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு அதையுமே அவர்கிட்ட சொல்லி சைன் வாங்கிட்டு அவரோட நம்பர் வாங்கி நீ அந்த வீடியோவை ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வீடியோவுமே அவருக்கு வந்து ஷேர் பண்ணேன். கிளம்பும்போது அவரோட புக்கை வச்சு வீடியோ போட்டனால அவர்கிட்ட சிக்னேச்சரும் போய் வாங்கிட்டு வந்தது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவரோட உரையுமே வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக கேட்டாங்க. ஒரு 1 ஹவர் பேசுகிறப்ப வந்து அவ்வளோ பேர் உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எப்பவும் போல் வந்து யோசிக்க வைக்கிற மாதிரியோ கொஞ்சம் சிரிக்க வைக்கிற மாதிரியோ நிறையா எப்படி சொல்கிறது, நிறையா சமூகத்தில் நடக்கிறதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயத்தை சொல்லி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த ஒரு 3 புக்கு வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட புக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த சேனல் ஆரம்பித்து அது எதுக்குன்னா, முக்கியமானது எதுக்குன்னா, இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா போகும்போது நம்ம அதை வச்சு போய் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை ரொம்ப சின்ன சின்ன ஸ்கூலாக இருக்குல்ல, அங்கே போயிட்டு கதை மூலியமாக வந்து சின்ன பசங்களுக்கு வந்து சில விஷயத்தை சொல்லிக் கொடுக்கலாம், வாசிப்பு பழக்கத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றதான் வந்து ஒரு பிளானு. அதனால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்குன்னு சொல்லி ஒரு புக் இருக்கும். நாளைக்கு இதை நான் பண்ண போகிறப்போ அவங்களுக்குன்னு சொல்லி சில புக்கு வேணும், அவங்களுக்கு கொடுத்து அதை படிக்க சொல்லி அவங்களுக்கு கதையாக வந்து சொல்ல சொல்லலாம் அப்படின்றக்கப்போ அவங்களுக்கு வாசிப்பு பழக்கமும் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அதே நேரத்தில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டேஜ் ஃபியரும் போகும். ஒரு 30 பேர் முன்னாடி நின்று கதை சொல்லும் போது அந்த ஸ்டேஜ் ஃபியரும் போகும். அதை பார்க்குற அந்த 30 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாராச்சும் ஒரு 2-3 பேர் வந்து இந்த மாதிரி வாசிப்பு பழக்கத்தை ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா நம்ம சின்ன சின்ன ப்ரேஸ்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு பிளானில் இருந்தோம்னா அதை பார்த்து அவங்க வாசிக்கிற பழக்கம் அங்கேருந்து ஆரம்பிச்சாங்கன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க வந்து அவங்க வீட்லேயும் வந்து அதை சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பிளான் தான் இந்த சேனல் ஆரம்பித்ததும். இதுலேருந்து அங்கே தான் போகிற மாதிரி ஐடியா. அது வந்து ஒரு நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி மாதிரி தான் பண்ணலான்னு சொல்லிட்டு என் மனசுலேருந்து வந்த ஐடியா இது. ஸோ கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் பண்ண போகிறேன். அதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு ஒரு பேஸாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சின்ன பசங்க புக் வேணும்ல, இப்போ நம்ம அதை பண்ண போகிறோம் இருந்தால் ஃப்யூச்சரில் அதுக்கு நம்ம வேணும்லன்னு சொல்லிட்டு இந்த சிறுவர்களுக்கான குட்டி கதை, அப்புறம் சிந்தனை சில கதைகள், அப்புறம் அறிவு சார்ந்த கதைகள் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நீதிக்கு சில கதைகள், அப்புறம் சின்ன சின்ன நீதி கதைகள், அப்புறம் வந்து ஈசாப் நீதி கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 6 புக் வாங்கணும். இதை நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணும்போது அவங்க எந்த புக்கு எடுத்து வேணாலும் படித்து கதை சொல்லட்டும், அதை அவங்க வாசிப்பு பழக்கம் இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லி நான் ஒரு ரீசன் சொன்னேன். அதுக்காக இதெல்லாம் வாங்கினது. ஸோ மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வந்துச்சுன்னா இந்த ஒரு 5 புக்கும் சேர்ந்து ஒரு 430 ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு 3 புக் எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட 3 புக்கு என்னென்னா வந்து ஒரு 220 ரூபா வந்துச்சு. ஏன்னா அது 10% ஆஃபர் வேறு கொடுப்பாங்க 245லேருந்து. அதுக்கப்புறம் ஒரு 2 புக் வாங்கினேன். அது என்ன வந்து நான் ரொம்ப நாள் இதை படிக்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே படிச்சிருப்பாங்க புக்கு படிக்கிறவங்க எல்லாமே. ஸோ ஒரு மனிதன் ஒரு வீடு அவரோடது, சாரி பேரே மறந்துட்டேன் பாருங்களேன், ஜெயகாந்தன் அவரோட வந்து ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், இது எல்லாமே படிச்சிருப்பாங்க. ரொம்ப நாள் அதை படிக்கணும்னு இருந்தேன். ஸோ அந்த புக்கும் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து சுஜாதா சிறுகதை எழுதுவது எப்படி அப்படின்னு சொல்லி இந்த 2 புக்கு வாங்கினேன். இது எவ்வளோனா வந்து ஒரு 460 ரூபா வந்துச்சு. அப்புறம் டிஸ்கவுண்ட் போக ஒரு 415 ரூபான்னு போட்டாங்க. நான் எதுக்கு இந்த பில்லை காட்டுறேன்னா அதில் ஒன்று இருக்குது. புதுசாக வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அது என்னென்னா, நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு புக்கு வாங்கினா, 1000 ரூபாய்க்கு மேலே புக் வாங்குறப்ப நீங்கள் போய் அந்த கவுண்டர் எண்டில் போய் நம்ம சொல்லணும். அப்போ அவங்க வந்து ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. இந்த புக் ஃபெஸ்டிவல்லாம் முடியும் போது அந்த குலுக்கல் முறையில் எடுக்கிறவங்களுக்கு ஏதோ ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம். ஸோ அது வந்து என்னென்னா வந்து இங்கே பாருங்கள், புத்தக திருவிழா சிறப்பு கூப்பன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதில் வந்து சிறப்பு பரிசு கூப்பன் சொல்லிட்டு நம்ம எல்லா பில்லையும் கொண்டு போனால், ஸோ அந்த பில்லை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சீல் வச்சுருவாங்க. ஸோ சீல் வச்சுட்டு இந்த மாதிரி சிறப்பு கூப்பன் கொடுத்துருவாங்க. ஸோ நான் 6வதாக போய் வாங்கினேன். ஸோ அந்த 1000 ரூபாய்க்கு புக் வாங்குறதுக்காக இதை கொடுத்தாங்க. ஸோ இந்த இவ்வளோ புக்கு வாங்கினேன். கிட்டத்தட்ட வந்து 1 2 ஒரு 11 புக்கு வாங்கினேன். ஒரு 1060 ரூபாய்க்கு வாங்கினால இந்த சிறப்பு கூப்பன் கொடுத்துருக்காங்க. பட் யாருக்கு இந்த சிறப்பு கூப்பன் கிடைக்க போகுதுன்னு தெரில. ஆனால் உண்மையிலே கிடைக்கிறவங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அவங்க எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு பரிசு கூப்பன் கொடுப்பாங்க. இல்லாட்டி வந்து புக் ஃபெஸ்டிவலில் வாங்குறதுக்காக ஏதாச்சும் ஒரு கூப்பன் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 2 நாளில் வந்து ஒரு 6 பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து 6வது நம்பர் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் எந்த புக் வாங்கினாலும் பரவாயில்ல, இங்கிலீஷ் புக்கும் இருக்குது, குட்ஸ் எல்லாமே அந்த புக் ஃபெஸ்டிவலில் உள்ள எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த புக் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் பட் பில்லு மட்டும் அந்த 1000 ரூபாய்க்கு போய் கொடுத்தா அதை சீல் வச்சு கொடுத்துருப்பாங்க. இது ஒரு புதுசாக வந்து இந்த பெரம்பலூர் புக் ஃபெஸ்டிவலில் பண்ணாங்க. ஏன்னா நான் சென்னை புக் ஃபெஸ்டிவல் கூட போனேன். இந்த மாதிரி நான் பார்க்கல, பண்ணாங்களான்னு எனக்கு தெரில. பட் ஆனால் இந்த பெரம்பலூரில் வந்து இதை பண்ணாங்க, இந்த எடுத்து நடத்துகிறவங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று கூட பண்ணாங்க. நீங்கள் வந்து புக் ஃபெஸ்டிவலுக்கு போகும்போதே வந்து ஒரு கூப்பன் மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த கூப்பனை ஃபில் பண்ணி அதுவுமே வந்து ஒரு பாக்ஸில் போடணும். அதுலேருந்து யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி பண்ணாங்க. அதாவது புக் ஃபெஸ்டிவல் யார் யாரெல்லாம் உள்ளே வராங்களோ, நீங்கள் புக்கு வாங்குறீங்க வாங்கலை அது செகண்டரி. ஸோ உங்களுக்கு நீங்கள் புக் ஃபெஸ்டிவல் உள்ளே வந்தாலே நீங்கள் வந்து ஒரு கூப்பனில் ஃபில் பண்ணி அந்த ரைட் சைடில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் சைடில் உள்ள அந்த பேப்பர் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் 1000 ரூபாய்க்கு புக் வாங்கினது. புக்கு வாங்குறவங்களுக்கும் ஒரு ஏதாச்சும் ஒரு ப்ரைஸு, புக்கு வாங்காதவங்களுக்கும் உள்ளே வந்தவங்களுக்கும் ஒரு ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. அதுவே நல்லா இருந்துச்சு. இது யாருக்காச்சும் ஒரு 2 பேர் 3 பேர் தான் கிடைக்க போகுது. பட் அட்லீஸ்ட் அந்த ஒரு 2 பேர் 3 பேர்த்தில் வந்து யாருமே புக்கே வாங்காதவங்களுக்கு ஒரு ஆள் கிடைக்குதுன்னா அதை வச்சு அவர் ஃப்யூச்சரில் வந்து அப்போ பரவாயில்ல, நமக்கு புக் சும்மா தான் போனால் நம்ம புக்கு வாங்கலை, அட்லீஸ்ட் நமக்கு இந்த ஒரு ப்ரைஸ் கிடச்சி இதை வச்சு நம்ம ஒரு புக்கு வாங்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து ஆரம்பித்தா அவர் அடுத்து ஒரு நிறையா நல்ல விஷயம் அதை வச்சு பண்ணுவாங்க. புக்கு வாங்குவார், அடுத்தவங்களுக்கு படிக்க கொடுப்பாரு, அங்கேருந்து ஒரு வாசிப்பு பழக்கம் உருவாகும் அப்படின்றத நான் யோசித்தேன். பரவாயில்ல, இந்த 2 விஷயத்தை வந்து கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த புக் ஃபெஸ்டிவல் வந்து நிறையா கலை நிகழ்ச்சி, இந்த மாதிரி வந்து எஸ்ரா அவர்கள் ஸ்பீச்சு, அப்புறம் கவிதாசன் அவங்களோட ஸ்பீச்சு. ஈவினிங் 4 மணிலேருந்து உங்களுக்கு ஒரு 2 மணிக்கே ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாக. அந்த ஒரு 3 மணிக்கெலாம் வந்து அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் ஆரம்பிச்சுது. அது 6:30 மணிக்கு மேலே அந்த ஸ்பீச் வருது. இன்னொரு 10 நாள் நடக்குது. ஸோ நிறைய பேர் வராங்க, பேசுகிறாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளாக வந்து இந்த புக்கு வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசை. இது ஒரு 350 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஸோ இதை நான் வாங்கிட்டேன். இனிமேல் தான் உட்காந்து படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சிறுவர் புக்குமே வந்து நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி என்னோட ஒரு சின்ன நோக்கத்துக்காக வாங்கியிருக்கேன். அதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுவும் நான் சீக்கிரமே நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு ரீச் அவுட் பண்ணி அதை பண்ணலாம், அதை கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. கொஞ்சம் சோசியலாகவும் பண்ணலாம், நமக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த எஸ் ராமகிருஷ்ணன் புக்குமே வந்து அதுவுமே தான். சரி ஓகே, சின்ன பசங்களுக்கு இருக்க மாதிரி வாங்கலாம். அட்லீஸ்ட் அந்த பசங்களை பார்த்து அந்த மாதிரி ஒரு சின்ன பசங்களுக்குன்னு சொல்லி அந்த கதையை சொல்லி வைக்கும் போது அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ளேஸ் கொடுக்கணும், இல்லை அது புக்காகவே கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் வந்து இந்த பெரம்பலூர் புக் ஸ்டோரில் போய் இந்த இதெல்லாம் வாங்கியிருக்குது. இதை நான் படிச்சுட்டு தனித்தனியாக அந்த புக்கை பற்றி சொல்லலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு பெரம்பலூரில் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது இப்போ நாமக்கல்லையுமே வந்து புக் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ போங்க, வாய்ப்பு இருக்கவங்க போங்க. உங்களோட பைசா உங்களோட நேரத்தை ஒதுக்கி போங்க. பைசா இருந்தால் புக்கு வாங்க, அட்லீஸ்ட் போயிட்டாச்சும் வாங்க. நீங்கள் ஏதாச்சும் கண்டிப்பாக உள்ளேருந்து வெளில வரும்போது கொஞ்சம் ஏதாச்சும் கற்றுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வருவீங்க. அந்த வாங்கிட்டு வர்றது வந்து நாளைக்கு வேறு மாதிரி ஏதாச்சும் ஒன்று அதை மாற்றும் அப்படின்றதுல வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்த புக் ஃபெஸ்டிவல் வந்து ஏதாச்சும் ஒன்று வர்றப்போ நம்ம அதை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.